தியான மகா யாகம். எதுக்கு அந்த மகா அப்படின்றது வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா பிரம்மன், that is நான் ஆன்மா. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வழிதான் தியானம். சுவாசத்தோட இணைந்து இருந்தால் வாசியோகம். எப்பொழுது சுவாசத்துடன் இணைந்து இருக்கிறோமோ ஆன்மாவுடன் நாம் இணைந்து இருப்போம். இதுதான் வாசியோகம். தண்ணி கிடையாது, காஸ்மிக் எனர்ஜி. நிறைய தியானம் செய்ய செய்ய காஸ்மிக் எனர்ஜி நிரம்பி வெளியே வருது. குரூப் Meditation பண்ணும் பொழுது ஒருத்தர் சிவன் இருந்தா கூட மற்றவங்களுக்கு அது ஷேர் ஆகுது. பிரம்மகந்தத்தை உடைச்சிட்டு மணிப்பூரகத்தில் இருக்கிற விஷ்ணு கிரந்தியை உடைச்சிட்டு ஆக்னா சக்கரத்தில் இருக்கிற ருத்ர கிரந்தியை உடைக்கும் பொழுது தேர்ட் ஐ ஆக்டிவேட் ஆகுது. பிறவிக்கு வரும் பொழுது அந்த சஞ்சிலிருந்து ஒரு பிளி விதைகள் எத்தனை இருக்குமோ அத்தனை கர்மங்கள் கொண்டு வர்றோம். ஞானத்தால ஞானத்தால அந்த பிளி விதைகள் கர்மங்கள் வரத்தின விதைகள் போல கர்ம வளராமே ஜாஸ்தி ஆகாம அதோட கிளியர் ஆயிட்டு இருக்குது. எல்லோருக்கும் வணக்கம். அனைவருக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு மகா சிவராத்திரி நம்ம இங்கே போட்டிருக்கிறோம். மகா சிவராத்திரி. ஃபர்ஸ்ட் மகா அப்படின்னா என்ன அது பார்க்கலாம். மகா அப்படின்னா பிரம்மன், ஆன்மா. அதனால குருஜி தியான மகா யக்ஞம், தியான மகா சக்கரம், தியான மகா யாகம். எதுக்கு அந்த மகா அப்படின்றது வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா பிரம்மன், that is நான் ஆன்மா. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான வழிதான் தியானம். தியானம் செய்தால் மட்டுமே நான் ஆன்மா அப்படின்றது புரிய வரும். இங்கே சிவா அப்படின்னா எப்படி சிவனா ஆக முடியும்? ஏற்கனவே பெரியவங்க சொல்லியிருக்காங்க, உயிர் இருந்தா சிவம், உயிர் இல்லைன்னா சிவம். அப்போ உள்ளே இருக்கிறது சிவன். ஆனா அந்த சிவனை தெரிந்து கொள்வதற்கு உண்டான வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாசியோகம்னு சொல்லுவாங்க. வாசியோகம் அப்படின்னா திருப்பிட்டோன்னா சிவா, வசி சிவா. அப்போ அந்த வசின்னா என்ன? சுவாசத்தை தான் வசின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வாசியோகம். சுவாசத்தோட இணைந்து இருந்தால் வாசியோகம். எப்பொழுது சுவாசத்துடன் இணைந்து இருக்கிறோமோ ஆன்மாவுடன் நாம் இணைந்து இருப்போம். இதுதான் வாசியோகம். நம்ம பார்த்தோம்னா சிவ ராத்திரி அப்படின்னா உள்ளே இருக்கிற சிவனை தெரிந்து கொள்வதற்கு இன்னைக்கு நம்ம பயன்படுத்துறணும். அதான் சிவராத்திரி. இன்னைக்கு டெடிகேட் பண்றோம். கொஞ்சம் சிவன் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதற்கு டெடிகேட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகாசகங்கா தலைமையில் ஆகாசகங்கை இருக்கும். இது தண்ணி கிடையாது, காஸ்மிக் எனர்ஜி. நிறைய தியானம் செய்ய செய்ய காஸ்மிக் எனர்ஜி நிரம்பி வெளியே வருது. குரூப் Meditation பண்ணும் பொழுது ஒருத்தர் சிவன் இருந்தா கூட மற்றவங்களுக்கு அது ஷேர் ஆகுது. அதனால தான் குரூப் Meditation, சீனியர் மாஸ்டர்ஸோட Meditation, குருக்களோட Meditation. ஒருத்தர் அப்படி அந்த அளவுக்கு தியானம் பண்ற மாஸ்டர்ஸ் இருந்தா எல்லோருக்கும் ஷேர் ஆகும். இது பூகங்க கிடையாது, ஆகாச கங்கை. அடுத்த திரிநேத்திரம் அப்படி சொல்றோம். இன்னொரு பேர் கூட இருக்குது, ருத்ரன். ருத்ரன்னா எப்படி அந்த பேர் வருது அவருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலாதாரைக்க ருதிரா பிரம்ம கிரந்தி விபேதினி, மணிப்பூராந்த ருதிரா விஷ்ணு கிரந்தி விபேதினி, ஆக்னா சக்கராந்த ருதிரா ருத்ர கிரந்தி விபேதினி, சஹசிராராம்புஜாரூட சுதாசாராபிவர்ஷினி. அப்படின்னா குண்டலினி சக்தி தியானத்தில் முழிச்சி மூலாதாரத்தில் இருக்கிற பிரம்மகந்தத்தை உடைச்சிட்டு, மணிப்பூரகத்தில் இருக்கிற விஷ்ணு கிரந்தியை உடைச்சிட்டு, ஆக்னா சக்கரத்தில் இருக்கிற ருத்ர கிரந்தியை உடைக்கும் பொழுது தேர்டை ஆக்டிவேட் ஆகுது. அதுதான் அழுத்தமாக இருக்கும், நவையா இருக்கும், பெயின் இருக்கும். அந்த ருத்ர கிரந்தி ஆக்டிவேட் ஆகுது. அப்பொழுதுதான் ருத்ரன், that is நம்ம சிவன், அவருடைய இன்னொரு பேர் ருத்ரன், ருத்ரனா மாறிடுறோம். இது சிவனுடைய பேரா தேர்டை ஆக்டிவேட் ஆகி தேர்டை கம்ப்ளீட் ஆனவங்கள ஒவ்வொருடைய பேரா ஒவ்வொருத்தருக்கும் ருத்ரன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தியானம் செய்ய செய்ய நம்ம அந்த தேர்டை திரிநேத்ரா அப்படின்னு நம்மள சொல்ல முடியும். அடுத்த நம்ம பார்த்தோம்னா முழிப்பு, that is ஜாகாரம் அப்படின்னு சொல்கிறோம். சிவராத்திரி அன்னைக்கு எதுக்கு அந்த வார்த்தை வருது? இன்னைக்கு மட்டுமே ஏன் ஜாகாரம் அப்படின்னு சொல்கிறோம்? முழிச்சு இருக்கணும். முழிச்சு இருக்கிறது ஆன்மாவுடைய லட்சணம். That is எப்போவுமே ஆன்மா முழிச்சு இருக்கும். ஆனால் நம்ம தியானம் செய்யலைன்னா அது நம்ம தெரிஞ்சுக்க முடியாது. இதுக்கு நம்ம ஒரு சின்ன உதாரணம் பார்ப்போம். தியானம் செய்தால் என்ன, தூங்கினா என்ன?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தியானம் செய்யும் பொழுது நம்மளுடைய பிரெயினில் 2 லேயர் இருக்கும். இந்த 2 லேயர் தூங்கிடும். தியானம் செய்யும் பொழுது ஒரு லேயர் தூங்கிடும், ஒரு லேயர் முழிப்பில் இருக்கும். இதுதான் அந்த முழிப்பு. தூக்கத்தில் இரண்டுமே தூங்கிடும், தியானத்தில் ஒன்று முழிப்பு நிலையில் இருக்கும். இன்னைக்கு தியானம் செய்கிறோம் முழு நைட் அப்படின்னு உட்கார்ந்தா நமக்கு அந்த ஒரு லேயர் முழிப்பில் இருக்கும். முழிப்பில் இருக்குது அப்படின்னு அர்த்தம் என்ன? ஆன்மா கான்ஷியஸாக இருக்குன்னு அர்த்தம். இங்கே ஒரு சின்ன கரெக்ஷன் மட்டும், யாருமே ஃப்ரண்ட்டுக்கு வந்தால் ஓகே, தலை பேக்குக்கு போனால் மட்டும் உஷாராக ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. பேக்குக்கு வச்சா தூக்கம் வரும், அதனால் அது அவாய்ட் பண்ணுங்க. இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, சரியான தியானம் பண்ணணும். அண்டு நம்ம பார்த்தோம்னாக்கா சிவன் பற்றி இன்னும் சில குவாலிட்டிஸ் தெரிஞ்சுக்கலாம். சாம்பல் இருக்கும். அப்போது சாம்பல் அப்படின்னா அர்த்தம் என்ன? நம்மளுடைய சஞ்சிதா பிராரப்தா ஆகாமி கர்மங்கள் அனைத்தும் ஜீரோ ஆகும். சஞ்சிதா பேக்ல கர்மங்கள் இருக்கும். இத்தனை பிறவிகளான கர்மங்கள் பேக்ல இருக்குது அக்கௌண்ட்ல. இது சஞ்சி. இந்த பிறவிக்கு வரும் பொழுது அந்த சஞ்சியிலிருந்து ஒரு பிழி விதைகள் எத்தனை இருக்குமோ அத்தனை கர்மங்கள் கொண்டு வர்றோம். ஞானத்தால ஞானத்தால அந்த பிழி விதைகள் கர்மங்கள் வரத்தின விதைகள் போல கர்ம வளராமே ஜாஸ்தி ஆகாமே அதோட கிளியர் ஆயிட்டு இருக்குது. இது பிராரப்தா. இப்போ தியானத்தால ஞானத்தால நம்மளுக்கு நிறைய ஆயில் கிடைக்குது. அப்போ பெண்டிங் இருக்கிறது கூட இறக்கிட்டி கிளியர் பண்ணிக்கலாம், ஜீரோ பண்ணிக்கலாம். அப்போ சஞ்சி கூட காலி ஆயிட்டு இருக்குது. தியானத்தால ஞானத்தால ஆகாமி கர்மா வரப்போகிற கர்மா சேர்த்தி வச்சுக்காமே இப்போ நிகழ்காலத்தில் ஜாகிரதையா கர்மங்கள் செய்வதால நம்மளுக்கு சேர்த்தி வச்சுக்கிற கர்மா எதுவும் இருக்காது, வரப்போகிற கர்மா இருக்காது. இப்போ எல்லாமே காலி ஆயிட்டு இருக்குது. சஞ்சிதா காலி ஆயிட்டு இருக்குது, பிராரப்தா காலி பண்ணியிருக்கோம், இன்னும் எதுவும் சேர்த்தி வச்சுக்கல. இதுதான் சாம்பல். எல்லாமே கர்மங்கள் அனைத்தும் சாம்பல் ஆயிடும். இல்லைன்னா அந்த கொண்டு வந்த கர்மங்கள் ஞானம் இல்லாததுனால ஈரப்படுத்திட்டு அதிகமாக செய் வச்சிருப்போம். முளைக்கெடும், மறுபடியும் பழங்கள் கொடுக்கும், மறுபடியும் அது அனுபவிக்கிறதுக்கு வரவேண்டியது இருக்கும். எப்பொழுது நம் தியானத்தில் முழிச்சு இருக்கிறோமோ அவேர்னஸ் ஆன்மாவுடைய முக்கியமான குவாலிட்டி அவேர்னஸ் வரும். அவேர்னஸ் வரும் பொழுது நம்ம ஆன்மீக பாதையில் சரியான வழியில் நம்மளை நாம் கொண்டு போக முடியும். ஏன்னா தவறி போகாமல் போகிறது கூட இம்பார்ட்டண்ட் பாயிண்ட்டு. இங்கே அவேர்னஸ்க்கு மட்டும் ஒரு கதை தெரிஞ்சுக்கலாம், நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு. அவேர்னஸ்ன்னா என்ன, விழிப்புணர்வுன்னா என்ன, அது தெரிஞ்சுக்கலாம். ஒரு குரு கிட்ட ஒரு திருடன் வந்திருக்காரு. குரு கேட்டாரு, நான் தியானம் கற்றுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. ஓகே, நான் சொல்லி கொடுக்குறேப்பா அப்படின்னாரு. இவர் திருடன் மறுபடியும் சொல்கிறாரு, கேட்குறாரு, நான் நிறைய மக்கள்கிட்ட போயிருக்கேன், குருகள் கிட்ட, அவங்க என்னை கேட்டிருக்காங்க, நீ என்ன பண்ணுறேன்னு கேட்டிருக்காங்க. நான் ஒரு திருடன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்லி கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் நான் திருடனன்னு தெரிஞ்சு கூட சொல்லி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது, ஓகே, எனக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் கிடையாது, நான் சொல்லி கொடுக்குறேன் உனக்கு, பட்டு எனது கூட ஒரு கண்டிஷன், நீ திருடும்போது விழிப்புணர்வோடு இருக்கணும், இது ஒன்று தான் என் கண்டிஷன், எனக்கு வேற எந்த கண்டிஷன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த திருடன் ஓகே சொல்லியிருக்காரு. சொல்லிட்டு கொஞ்ச நாள்ல பிறகு ஒரு திட்டம் போட்டு திருடுறதுக்கு ஒரு வீட்டுக்கு போயிருக்காரு. போன பிறகு அந்த வீட்டில் ஒரு ரூமில் ஒரு பெட்டி இருக்குது. அது துறக்கி அதில் இருக்கிற பொருட்கள் எடுத்துகிட்டு போகலாம் துறக்கிட்டாரு. துறக்கின உடனே உள்ள டைமண்ட் இருக்குது, நல்லா பளபளன்னு இருக்குது. சரி, இப்போ அது திருடிட்டி கொண்டு போகணும். இப்போது குரு சொன்ன வார்த்தை ஞாபகத்துக்கு வருது. என்ன சொல்லியிருக்காரு? விழிப்புணர்வோட திருடனும் கண்டிஷன் வருது. சின்சியர் திருடன் குரு கிட்ட போனால் கூட ஒரு சின்சியாரிட்டி இருக்குது. சரி, விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்னு நினைச்ச உடனே அந்த டைமண்ட் எது இருக்குதோ பளபளன்னு கல்லா தெரியுது, கண்ணுக்கு வெறும் கல்லா தெரியுது. அவரு அசந்து போயிருக்காரு, ஏன் திடீர்னு இப்படி தெரியுது, இது வரைக்கும் பளபளன்னு இருக்குதே, ஏன் கல்லா தெரியுது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கிறாரு. அந்த அவேர்னஸ் போயிடுச்சு. அவேர்னஸ் போன உடனே மறுபடியும் பளபளா தெரியுது அந்த டைமண்டு. மறுபடியும் யோசிக்க ஆரம்பிச்சிருக்காரு. குரு என்ன சொன்னாரு? விழிப்புணர்வோட இரு அப்படின்னாரு. ஓகே, மறுபடியும் விழிப்புணர்வு அவேரா வந்திருக்காரு. வந்த உடனே கல்லா தெரியுது. இப்படியே சுற்றி சுற்றி ஒரு 3-4 வாட்டி நடந்துச்சு. அவருக்கு புரியுது, குரு எதுக்கு அவேர்னஸ்ஸாக இருந்து திருடு அப்படின்னு ஏன் சொன்னாருன்னா, அவேர்னஸ்ஸாக இருக்கும்போது தப்பு செய்ய முடியாது, திருட முடியாது. அதனால் அந்த கண்டிஷன் போட்டிருக்காரு. அப்படி ஒரு அவேர்னஸ் ஸ்டேஜில் ஒரு முழிப்பு நிலையில் இருக்கணும் அப்படின்னா, ஒரு சிவனா மாறணும்னா தியானம் டெய்லி டெய்லி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு சிவனாக இருப்போம், ஒரு அவேர்னஸோடு இருப்போம். நம்மளுடைய பேச்சில் அவேர்னஸ், நம்மளுடைய செயலில் அவேர்னஸ், நம்மளுடைய திங்கிங்கில் அவேர்னஸ், ஒவ்வொரு நொடி விழிப்புணர்வோடு இருக்க முடியும். தியானம் செய்ய செய்ய அந்த சிவனுடைய நிலைக்கு எப்படி போக முடியும்? கண்ணு திறந்து பேசுகிறோம் இப்படி, இது அவுட்டர் கான்ஷியஸ். கண்ணை மூடிட்டோம், உலகம் தெரியல, எதுவும் தெரியல, இது இன்னர் கான்ஷியஸ். பட்டு வெளியே இருக்கிற உலகம் அனைத்தும் உள்ளே இருக்குது இல்லையா? யோசனைகள் அப்படின்னா என்ன? வெளியே உலகம் உள்ளே இருக்குது. இப்போ சுவாசத்தை கவனிக்கிறோம். Next state subconscious, that is ஒரு ஜீரோ ஸ்டேட்டுக்கு போகிறோம். இங்கே தான் தூங்கிட்டோமோ, டைம் தெரியல அப்படின்னா நோ மைண்ட் ஸ்டேட், டைம் தெரியாது, என்ன ஆயிடுச்சின்னு தெரியாது, ஜீரோல இருக்கிறோம், நோ டைம் ஜோன். இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கும் பொழுது சூப்பர் கான்ஷியஸ், that is கடவுள் நிலையில இருப்போம். அதிகமாக டைம் சிட்டிங்கில், லாங் டைம் சிட்டிங்ஸில் அதிகமாக சூப்பர் கான்ஷியஸ் ஸ்டேட்டில் இருப்போம். எதுக்குன்னா உள்பயணம் பண்ணி இருக்கிறோம், ஃபோர்த்து ஸ்டேட்டுக்கு போயிருக்கிறோம். அந்த கடவுள் ஸ்டேட்டில் நிறைய நேரம் தங்கணும் அப்படின்னா லாங் சிட்டிங் இருக்கணும். இப்போ 3 ஹவர்ஸ் பண்ணியிருக்கிறோம். அந்த சூப்பர் கான்ஷியஸ் that is ஆன்மஸ்திதியில் நம்மளால் இருக்க முடியும். சிவன் என்ன சொல்கிறோம்? லயம் அப்படின்னு சொல்கிறோம். லயம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிரம்மனா இருக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கைக்கு நம்ம விஷ்ணுவா, that is ஒரு கண்டினியூஷனாக இருக்கிறோம். இப்போ சிவனா இருக்கிறோம். சிவனா ஏம் இருக்கிறோம்? அனைத்து பிறவிகளுடைய கர்மங்கள் கிளியர் பண்ணிட்டு, இந்த ஆன்ம பிரயாணம் லயம் பண்ணிட்டு, கடைசி பிறவியாக முடிச்சிட்டு அடுத்தடுத்த ஸ்டேட்ஸ்க்கு போகணும்னா லயம் வேணும். அந்த லயத்திற்காகவே ஆன்மீக வழி வேணும், தியானம் வேணும். இது சிவனுடைய ஸ்டேட்மெண்ட். That is சிவனுக்கு மீனிங் எப்படி இருக்கணும், என்ன ஆகணுன்றதுக்கு. நைட்டு இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணிட்டு டைம் லாங் சிட்டிங்ஸில் அவேரா ஒரு தரமான தியானம், தூங்காமலே சுவாசத்தை கவனிச்சுட்டே தரமான தியானம் செய்யணுன்ட்டு நான் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன். Thank you masters, thank you.